விவசாயத்துல அதிக பணத்தை செலவு பண்ணி கஷ்டப்பட்டு உழைச்சும் நஷ்டப்படுறீங்களா? குறைஞ்ச செலவுல ஸ்மார்ட்டா அதிக லாபம் எடுக்க ஆசையா? அப்போ உங்களுக்கு தான் ஜெய் அக்ரி சயின்டிஸ்ட் சேவை. உங்க பயிர்ல எந்த பிரச்சனைனாலும் என்ன கேளுங்க. தப்பான ஆலோசனையால தவறான பொருட்களை வாங்கி நஷ்டமடையாதீங்க. நான் உங்க ஜெய். உலகத்துல வேளாண் ஆராய்ச்சியில 9வது இடத்துல இருக்கிற யூனிவர்சிட்டி ஆஃப் வெஸ்டர்ன் ஆஸ்திரேலியாவின் வேளாண் விஞ்ஞானி, இந்தியாவோட டாப் 10 அக்ரி பயோடெக் கம்பெனி பயோ சக்சஸின் MD, அமெரிக்காலையும் பயோ சக்சஸ் நிறுவனத்தை வெற்றிகரமா நடத்திட்டு இருக்கேன். 2002ல இருந்து உலகம் பூராவும் 1 லட்சம் விவசாயிகளுக்கு மேல நிறைய லாபம் எடுக்க வச்சிருக்கேன். என்னோட ஆராய்ச்சியில உருவான அதிநவீன நானோ பயோடெக் 100% ஆர்கானிக் உரங்கள், மருந்துகள் குயிக்கா நல்ல ரிசல்ட் தரும். என்கிட்டயே நேரடியா வாங்குறதுனால விலையும் கம்மி. நடவுல இருந்து அறுவடை வரைக்கும் நான் உங்களுக்கு இலவச ஆலோசனையோட உரம், மருந்து ஷெட்யூல் போட்டு தரேன். விதை, மண்வளம், நீர், சந்தை, லாபம் உங்க கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வர பல ரகசியங்கள், வழிமுறைகள் கத்து தர போறேன். என்னோட விவசாய முறை பேரறிவு விவசாயம், கான்சியஸ் ஃபார்மிங். நான் உருவாக்குறது விவசாயிகளை இல்ல, வெற்றி விவசாய தலைவர்களை. ஜெய் அக்ரி லீடர்ஸ். வெளிநாட்டுல இருக்கிற விவசாய நண்பர்கள், இளைஞர்கள் அங்க இருந்துகிட்டே உங்க விவசாயத்தை இங்க செய்ய நான் உதவி செய்யறேன். 8754056983 உடனே ஜெய் அக்ரி சயின்டிஸ்ட் சேவையில உங்க பேரை பதிவு செஞ்சு உறுப்பினராகுங்க.
மக்கள் வணக்கம். இது உழவர் சந்தை, உழவர்களுக்கான வெற்றிக்களம். ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடி தொலைக்காட்சியில உழவர்களுக்கு எந்த அளவுக்கு பங்குண்டு, எந்த அளவுக்கு கவனம் செலுத்தப்படுகின்றதுன்னு கேட்டா நிறைய பேர் யோசிப்பாங்க. யோசிச்சு ஏதேனும் ஒரு நிகழ்ச்சியோ ரெண்டு நிகழ்ச்சியோ யோசிச்சு இதுல ஒரு பங்குண்டு, இதுல ஒரு பகுதியா வருதுன்னு சொல்லுவாங்க. ஆனா பிரத்யேகமாக ஒரு நேரலை நிகழ்ச்சி, விவசாயிகள் எளிதா எந்த அளவுக்கு பெரிய வணிகமாக இருந்தாலும், எந்த அளவுக்கு பெரிய சந்தேகமா இருந்தாலும் எளிதா அதையெல்லாம் தீர்த்து கொண்டு விற்பனை செய்யக்கூடிய, வணிகம் செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு மக்கள் தொலைக்காட்சி முதன் முதலில் உருவாக்கியது. இந்த நிகழ்ச்சியோட ஆலோசகர் ஐயா சொல்வது போல, ஹரிதாஸ் ஐயா சொல்வது போல பல பரிணாமங்கள் எடுத்து, தானாகவே பல பரிணாமங்கள் எடுத்து இன்று பல கோணங்களை எடுத்த ஒரு நிகழ்ச்சியாக இருந்து வருகின்றது. எப்பொழுதும் போல இந்த நிகழ்ச்சியிலே உங்களுக்கு அரிய பல ஆலோசனைகளை வழங்குவதற்காக ஹரிதாசன் ஐயா வந்திருக்கின்றார். கூடவே ஒரு சிறப்பு விருந்தினர் நம்மிடையே இருக்கின்றார். இப்போ வந்து தொடர்ந்து பேசப்பட்டு வர விஷயம் என்னன்னா, சர்வதேச அளவுல இயற்கை பொருட்களை நம்ம நாடணும், இதனாலதான் பல உபாதைகள், உடலுக்கு பல உபாதைகள் செயற்கை உணவுனால வந்திருக்கு. இந்த ஒரு விழிப்புணர்வு இன்றாவது ஏற்பட வேண்டும், இன்று முதல் தொடங்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு பல விழிப்புணர்வு பிரச்சாரங்கள் உலகெங்கும் நடைபெற்று வருகின்றது. அதுல ஒரு முயற்சியாக பயோ சக்சஸ் என்கின்ற நிறுவனம் அதனால் இயன்ற பல இயற்கை இடுபொருட்களை, இயற்கை விவசாய பொருட்களை அறிமுகப்படுத்தி வருகின்றது. என்னென்ன பொருட்கள் அந்த நிறுவனத்தின் சார்பிலே இயற்கை பொருட்கள் வந்துட்டு இருக்கு, இது குறித்து உங்களுக்கு அரிய பல ஆலோசனைகளை வழங்குவதற்காக நம்முடைய டாக்டர் விஜய் சங்கர், டாக்டர் ஜெய்சங்கர் அந்த நிறுவனத்தின் தலைவர் நம்மிடையே இருக்கின்றார். வணக்கம் ஹரிதாஸ் ஐயா. வணக்கம் ஐயா.
வணக்கம். வணக்கம்.
இந்த நிகழ்ச்சி வாயிலாக சந்திப்பதில் மகிழ்ச்சி. ஏற்கனவே இதே போன்ற ஒரு நிகழ்ச்சியில பயோ சக்சஸ் நிறுவனத்துடைய வேறொரு பொருளை பத்தி பேசியிருந்தோம். ஏற்கனவே நான் தொடக்க உரையிலேயே சொன்னது போல இன்று சர்வதேச அளவுல இயற்கை பொருட்கள் பயன்படுத்த வேண்டும் அப்படிங்கிற ஆவல் நுகர்வோருக்கும் வந்திருக்கு, உற்பத்தியாளர்களுக்கும் வந்திருக்கு. அதுல ஒரு முயற்சி தான் இந்த பயோ சக்சஸ் அப்படிங்கிற நிறுவனமே சொல்லலாம். பேர்க்கேற்றாற் போலவே இந்த இயற்கை வெற்றி பெற வேண்டும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பொருத்தி இருக்கக்கூடிய ஒரு நிறுவனம் இது. என்னென்ன பொருட்கள் உங்க நிறுவனத்தின் சார்பில் இயற்கையை மையப்படுத்திய பொருட்கள், இயற்கை வேளாண்மையை மையப்படுத்திய பொருட்கள் சந்தையில இருக்கு, என்னெல்லாம் கிடைக்குது?
பயோ சக்சஸ் நிறுவனத்தை பொறுத்தவரை 4 வகையாக எங்களுடைய இடுபொருட்களை பிரிக்கலாம்.
ம்
முதலாவது வகை விவசாயத்துக்கு தேவையான அடிப்படை பொருட்கள், பயோ ஆக்சி, பயோ டைமண்ட் என்கிற அடிப்படை பொருட்கள், உரம் சம்பந்தப்பட்டது.
ம் ம் சரி.
இரண்டாவது இயற்கை பூச்சிக்கொல்லிகள், ரசாயன பூச்சிக்கொல்லிகளுக்கு மாற்றாக இயற்கை பூச்சிக்கொல்லிகள்.
ம் ம்
மூன்றாவது வகை ரசாயன பூஞ்சான கொல்லிகளுக்கு மாற்றாக இயற்கையான பூஞ்சான கொல்லிகள்.
ஓஹோ,
நான்காவது வகை பயிர் விளைச்சல் ஊக்கிகள் இயற்கையாக.
சரி.
ஸோ 4 வகையான இடுபொருட்கள் விவசாயிகளுக்கு தேவையான அத்தனை பிரச்சனைகளுக்கும் தேவைகளுக்கும்.
ஆக மொத்தத்துல செயற்கையில மட்டுமே இந்த பூச்சிகள் கிடைக்கும், இந்த ஃபர்டிலைசர்ஸ் கிடைக்கும் அப்படிங்கிற நிலை போய் அதனால இருக்கக்கூடிய உபாதைகளை தடுத்து அதுல இருக்கக்கூடிய நன்மைகளும் சேர்த்து அது இயற்கையான பொருளாக நிலத்துக்கு எந்தவித நஞ்சும் கொடுக்காம நீங்க தயாரிக்கிறீங்க அப்படிங்கிறத மையப்படுத்தி பேசலாம்.
நிச்சயம்.
ஏற்கனவே ஒரு சில பொருட்களை பத்தி பேசியிருக்கோம். இன்னைக்கு நம்ம பேச போற பொருள் பயோ டைமண்ட். இதனது பயன்பாடு என்ன, இது பயன்படுத்தினா என்ன ஆகும், எதற்கு இது மாற்று, இல்ல இது பிரத்யேக பொருளா?
பயோ டயமண்ட் என்கிற இந்த பொருள் எப்படி குறிப்பிட வேண்டும் என்றால், எல்லா சத்துக்களும், பயிருக்கு தேவையான அனைத்து சத்துக்களும், மண்ணிற்கு தேவையான அனைத்து சத்துக்களும் ஒரே ஒரு பொருளில் இருந்தால் எப்படி இருக்கும் என்கிற ஒரு ஆராய்ச்சியில் விளைந்த ஒரு பொருள்.
ம் ம் இது அடிப்படையில என்ன? இது ஒரு ஃபர்டிலைசரா இல்ல ஒரு பூச்சிக்கொல்லியா?
அடிப்படையில் இது இயற்கை உரம்.
உரம் இல்லையா? சரி. உரம் அப்படின்னு பார்க்கும்போது பொதுவாக என்ன செய்வாங்கன்னா, ஒவ்வொரு உரத்துல வந்து ஒவ்வொரு தன்மை இருக்கும், ஒவ்வொரு நிலத்துக்கு ஏற்ற தன்மை. அது இந்த நிறைய உரங்களை வந்து சேர்த்து தான் பயன்படுத்துவாங்க. ஆனா இது ஒரே உரமா இல்ல இதுலயே வந்து நிறைய வகைகள் இருக்கா?
பயோ டைமண்டில் ஏறக்குறைய 30 வகையான ஒரு இடுபொருட்கள் உள்ளே வைத்து தயாரிக்கப்பட்டுள்ளது. மண்ணிற்கும் பயிருக்கும் தேவையான அத்தனை சத்துக்களும், உதாரணமாக தழை, மணி, சாம்பல் சத்துக்கள், பிறகு கால்சியம், மெக்னீசியம், சல்ஃபர் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் நிலை சத்துக்கள் மற்றும் நுண்ணூட்ட சத்துக்கள், இதை தவிர அமினோ அமிலங்கள், பயிருக்கு தேவையான என்சைம்கள், இது போல அனைத்து சத்துக்களும் ஒன்றாக சேர்த்து அதனுடன் மண்ணிற்கு தேவையான நன்மை செய்யக்கூடிய பாக்டீரியாக்கள், மண்ணிலிருந்து சத்தை எடுத்து பயிருக்கு அளிக்கும் நன்மை செய்யும் பாக்டீரியாக்களும் இதில் அடக்கம்.
ம் சரி. சரி. இப்போ பல வகையான பொருட்களுக்கு வந்து ஒரு மாற்றா எல்லாம் சேர்த்து ஒரே இதுன்னு சொல்லியிருக்கீங்க. இப்போ நிறைய விஷயங்கள் சேர்த்திருப்பதனால விலை அதிகமா இருக்குமோ?
நிச்சயமாக இல்லை, அதுதான் இதனுடைய சிறப்பு.
பல பொருட்களை சேர்த்து சேர்த்து தயாரிக்கப்பட்டிருந்தாலும் விலை மலிவாக விவசாயிகளுக்கு கொடுக்க வேண்டும் என்கிற ஒரே காரணத்தினால் ஒரு ஏக்கருக்கு 5 கிலோ என்கிற பரிந்துரையில் 450 ரூபாய்க்கு விவசாயிகளுக்கு கிடைக்கும்.
சரி, 5 கிலோ 450 ரூபாயா?
5 கிலோ 450 ரூபாய் ஒரு ஏக்கருக்கு 5 கிலோ.
எனக்கு விவசாயத்தை பத்தி அதிகம் தெரியாது, அதனால ஒரு கேள்வி நான் கேட்டுக்கிறேன். பிறகு ஐயா வந்து மற்ற நேயர்களுக்கு விளக்குவாரு. இப்ப பாத்தீங்கன்னா இப்போ நிறைய பொருட்கள், நிறைய இடுபொருட்கள்லாம் சேர்த்து போட்டா சிறப்பா விளையும். அதற்கு ஒரு மாற்று எல்லாத்தையும் சேர்த்து என்னெல்லாம் நன்மைகள் தேவைப்படுமோ அதை வந்து ஒரே உரமாக நாங்க தயாரிச்சிருக்கோம்னு சொல்லியிருக்கீங்க.
ஆமாம்,
தனித்தனியா போடுறாங்க. சந்தையில வந்து நிறைய நிறுவனங்களுடைய உரங்கள் இருக்கு. ஒவ்வொரு இதுக்கும் வந்து பாக்டீரியா தேவைப்படும், வந்து சல்பர் தேவைப்படும்.
பயிர்
இதெல்லாம் தனித்தனியா வாங்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அது என்ன தொகையாகும்? இப்ப இதுல 5 கிலோ வாங்குவதற்கும் என்ன அந்த விலை ரீதியாக என்ன ஒற்றுமை வேறுபாடு?
விலை ரீதியாக தனித்தனியாக வாங்கி பயன்படுத்தினோம் என்றால் நிச்சயமாக 2000 ரூபாயை தாண்டும்.
சரி, இது ஒரு 550 ரூபாயில முடிச்சிடலாம்.
450 ரூபாய்
450 ரூபாயில, அதுவும் இயற்கையான விஷயமா.
இயற்கையான முறை.
ஹரிதாஸ், நீங்க சொல்லுங்க, இது சாத்தியமா?
இப்போ எல்லா விதமான நுண்ணூட்டச்சத்துக்கள், அமினோ அமிலங்கள், உரங்கள் அனைத்தையும் ஒரே இதில் கலக்கும் பொழுது, ஒரே ஒரு இதில் கொண்டு வரும் பொழுது உங்களுக்கு சிரமங்கள் நிறைய இருந்திருக்கும். இது செய்யறது கொஞ்சம் கடினமான வேலை.
நிச்சயமாக நிச்சயமாக
இது சாத்தியக்கூறு இருக்கா?
கடினமான வேலை, ஆனால் சாத்தியம்.
சாத்தியம். இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு அப்படி எதுவும் சந்தையில் இந்த மாதிரி ஒரு பொருள் இருக்கிற
இது இல்லை,
கண்டிப்பா.
மாதிரி தெரியல.
இதுவரை இல்லை. ஏனெனில் இதற்காக நாங்கள் எடுத்துக்கொண்ட கால அளவு குறைந்தபட்சம் 3.5 ஆண்டுகள். ஒன்றாக எல்லா சத்துக்களையும் ஒன்றாக இணைத்து ஒரு இயற்கை உரம் தயாரிக்க நாங்கள் எடுத்துக்கொண்ட கால அளவு 3.5 ஆண்டுகள். அதிலும் கடைசி ஒரு ஆண்டில்தான் இந்த சாத்தியம் நிகழ்ந்தது.
நடந்தது. இது எந்த அளவுக்கு இது வெற்றி பெற்றிருக்கிறது? நிஜமாகவே வந்து இப்படி ஒரு பொருள் கொண்டு வருவது மிக ஒரு நல்ல ஒரு முயற்சி. இது எந்த அளவுக்கு வெற்றி பெற்றிருக்கிறது? எங்கள் ஆய்வுகள் ஏதாவது செய்திருக்கீங்களா? இது ஏற்கனவே என்ன யாருக்கு கொடுத்துருக்கீங்க? இது சந்தையில் எவ்வளோ நாளாக அதை கொண்டாந்துருக்கீங்க? அதை பற்றின தகவல்லாம் சொல்லுங்க.
பயோ டைமண்டை பொறுத்தவரை ஏற்கனவே விவசாயிகளிடம் பிரபலமாகி நடைமுறையில் அவர்கள் பயன்படுத்தி கொண்டு இருக்கிறார்கள். இப்பொழுது நான் தாமதமாக வந்திருக்கிறேன். தோராயமாக சொல்ல வேண்டுமென்றால் கடந்த 8 மாதங்களாக பயோ டைமண்ட் சந்தையில் விவசாயிகளுக்கு கிடைத்துக் கொண்டிருக்கிறது.
எடுத்துருக்கு கொடுத்துருக்கீங்க,
நேரடியாக நாங்கள் கொடுத்து கொண்டிருக்கிறோம். ஒரு அநேகமாக ஒரு குறைந்தபட்சம் ஒரு 700-800 ஏக்கர் பரப்பளவில் சென்றடைந்திருக்கும். பயாக்சி பிளஸ் இந்த பயோ டைமண்ட் தான் கொடுக்கிறோம். அதனால் குறைந்தது ஒரு 700-800 ஏக்கருக்கு சென்றடைந்து விட்டது ஏற்கனவே. அந்த விவசாயிகள் திரும்பவும் திரும்ப திரும்ப கேட்டு வாங்கி பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள்.
வாங்கி